வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஆக்டிவாக வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இங்கே இதில் கொடுத்துருக்கிற எல்லா டிப்ஸையும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியாவது நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷனும் நல்லாயிருக்கும், நீங்கள் ஆக்டிவாகவும் எக்ஸாம் எழுதலாம். நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு SHARE பண்ணுங்கள்.
Welcome to Smart Diet channel.
Exam student parents, இந்த வீடியோவில் நீங்கள் எது என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இன்ஃபெக்ஷன் டிசீஸ் எதனால் வருது குழந்தைங்களுக்கு? பொதுவாக வந்து இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற குழந்தைங்க வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது இன்ஃபெக்ஷன் டிசீஸ். அது எதனால் வருது, அதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். இந்த வீடியோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போயிட்டு பாருங்கள். அதை பார்த்து இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மீல் பிளான் வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக புரியும். அதில் வந்து இன்னும் இம்யூனிட்டி பவருக்கான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக அஃபெக்ட் ஆகிற இன்ஃபெக்ஷன் டிசீஸ் என்னென்ன அப்படின்னாக்கா, காய்ச்சல், சளி, இருமல், வயிற்றுப்போக்கு, தலைவலி, அம்மை நோய். இதை தவிர அவங்க ரொம்ப டயர்னஸாக இருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் தூக்கம் இல்லாமல் டைமிங், அந்த டைமிங் மாறும்போது அதோட தூக்கம் வந்து கரெக்டான டைமுக்கு வராமல் தூக்கம் இல்லாமல் அவங்களுக்கு ஆன்சைட்டி ப்ராப்ளம் வரலாம். இன்ஃபெக்ஷன் டிசீஸ் வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம்? ப்ராப்பராக ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும். டைமிங்க்கு ப்ராப்பர் டைமுக்கு எடுத்துக்கணும். ப்ராப்பரான ஃபுட்டாக எடுத்துக்கணும். Sleeping hours at least six hours வந்து அவங்க மினிமம் வந்து டெய்லி தூங்கணும். வாட்டர் வந்து ஒன் அண்ட் ஆஃப் லிட்டர்ஸ்லேருந்து டூ லிட்டர்ஸ் அவங்க எடுத்துக்கணும். வாட்டராக எடுத்துக்கலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம், மில்க் எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரு நாளைக்கு ஒன் அண்ட் ஆஃப் லிட்டர் லிட்டர்லேருந்து டூ லிட்டர்ஸ் வந்து வாட்டர் எடுத்துக்கணும். இம்யூனிட்டி பவர் அதிகம் உள்ள இம்யூனிட்டி அண்ட் பிரெயின் டெவலப் பண்ண ஃபுட் ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது என்னோட சேனல்லே இருக்குது. அதை வந்து என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்த்து அதை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான டிப்ஸ், இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Milk three hundred M L turmeric milk, இதை வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். கஞ்சி கூழ் வகைகள் வெந்தய கஞ்சி, உளுந்து கஞ்சி, ராகி கஞ்சி, மிக்சடு தானியங்கள் கலந்த கஞ்சி, கூழ் வகைகள். இது தோசையாவோ அடையாவோ கூட செய்து கொடுக்கலாம். டெய்லி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். வாட்டர் கண்டென்ட் அதிகமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. குக்கும்பர் டெய்லி எடுத்துக்கலாம். மோர், இளநீர். மோர் கம்பல்சரி உங்களோட உணவில் டெய்லி எடுத்துக்கணும். இளநீர் வந்து வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துக்கிறதுனாலும் அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸ்நாக்ஸ் என்னென்னலாம் அப்படின்னாக்க கடலை மிட்டாய், டேட்ஸ், நட்ஸ், பொரி உருண்டை, சுண்டல், உப்புக்கடலை, பட்டாணி, பட்டை திராட்சை, bread omelette, bread sandwich. Bread omelette பார்த்தோம் அப்படின்னாக்க weekly two or three days எடுத்துக்கலாம். வீட் பிரெட்டில் நீங்கள் வந்து ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா டெய்லி எடுத்துக்கலாம். என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்? ரெஸ்டாரண்ட் ஃபுட், அவுட் சைடு ஃபுட்டை கம்பல்சரி அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பானிபூரி, பரோட்டா சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணுங்கிற டெம்ப்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். Junk, bakery items, oil items கம்ப்ளீட்டாக கடையில் உள்ளதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் சொல்லியிருக்க இந்த காமனான டிப்ஸை அப்படியே பேரண்ட்ஸ் வந்துட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்ல ஸ்கோர் எடுங்க. All the best for your examination.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட SHARE பண்ணுங்க.